செப்டம்பர் மாதம் பதினான்காம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, என் முழு மனதுடன் உமக்கு நன்றி செலுத்துவேன். தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன். உம் திருக்கோவிலை நோக்கி திரும்பி உம்மை தாழ்பணிவேன். உம் பேரன்பையும் உண்மையையும் முன்னிட்டு உமது பெயருக்கு நன்றி செலுத்துவேன். ஏனெனில் அனைத்திற்கும் மேலாக உம் பெயரையும் உம் வாக்கையும் மேன்மையுறச் செய்துள்ளீர். திருப்பாடல் நூற்றி முப்பத்தி எட்டு ஒன்று முதல் மூன்று முடிவுள்ள வசனங்கள். அப்பா பிதாவே, முழு மனதோடு உமக்கு நன்றி செலுத்தி தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்ந்து பாடி ஒரு குடும்பமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வந்திருக்கிறோம். இந்த நாளிலும் கூட தாய் திருச்சபையோடு இணைந்து திருச்சிலுவை திருவிழாவை நாங்கள் கொண்டாடுகிறோம். இந்த திருச்சிலுவையின் மகிமையை நாங்கள் உணரும்படி அறியும்படி எங்கள் தாய் திருச்சபையின் வழியாக இந்த திருச்சிலுவையை அன்பு செய்யவும் ஆராதிக்கவும் இந்த திருச்சிலுவையின் வழியாக தான் எங்களுக்கு மீட்பு உண்டாயிற்று என்பதை உணர்ந்து ஒரு குடும்பமாய் தாய் திருச்சபையாய் நாங்கள் உம்மை ஆராதிக்கவும் நீர் கொடுத்திருக்கிற அந்த பாக்கியத்திற்காக தந்தையே நாங்கள் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, இந்த உலகத்தை நீர் எப்படி அன்பு செய்தீர் என்றால் உம் ஒரே மகனை இந்த உலகத்திற்கு அளிக்கும்படி, அதுவும் சிலுவை மரணத்திற்கு கையளிக்கும்படி நீர் இந்த உலகத்தை அன்பு கூர்ந்தீர். அவரும் கூட இதோ கடவுளாயிருக்கும் நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதாமல் தன்னையே வெறுமையாக்கினார். அடிமையின் வடிவை ஏற்றார், தன்னையே தாழ்த்தினார். சிலுவை சாவை ஏற்கும் அளவுக்கு தன்னையே தாழ்த்தி மரணத்திற்கு தன்னை ஒப்புவித்தார். இந்த சிலுவை மரணம் அப்பா, சிலுவை மரணம் அடிமைகளுக்கு கொடுக்கப்பட்டதாயிருக்கிறது, கள்வர்களுக்கும் தீயவர்களுக்கும் கொடுக்கப்பட்டதாயிருக்கிறது. அப்பேற்பட்ட சாபமான மரத்தின் மீது இதோ நீர் எங்களுக்காக எங்கள் சாபத்தை ஏறெடுக்கும்படி அப்பா நீர் மரணத்தை அனுபவித்தீர். கலாத்தியர் மூன்று பதிமூன்று நாங்கள் வாசிப்பது போல மரத்தில் தொங்கவிடப்பட்டோர் சபிக்கப்பட்டோர் என்று எழுதியுள்ளவாறு நமக்காக கிறிஸ்து சாபத்துக்கு உள்ளாகி நம்மை சட்டத்தின் சாபத்தினின்று மீட்டுக் கொண்டார் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கின்றோம். ஆமாண்டவரே, சட்டத்தின் சாபத்தினின்று எங்களை மீட்டுக்கொள்ள பாவத்தின் கட்டுகளிலிருந்தும் பா சாபத்தின் கட்டுகளிலிருந்தும் மரணத்தின் கட்டுகளிலிருந்தும் எங்களை மீட்டுக்கொள்ள வழி வழியாய் வந்திருக்கிற எங்கள் மூதாதையரின் பாவங்களிலிருந்து எங்களுக்கு விடுதலை தர, எங்கள் மனசாட்சியை கழுவி சுத்திகரிக்க, விண்ணையும் மண்ணையும் ஒப்புரவாக்க ஆதாம் ஏவாளின் வழியாக எங்கள் ஆதி பெற்றோரின் வழியாக வந்திருந்த அந்த சாப கட்டினை, அந்த பாவத்தினை அப்பா நீர் அழிக்க எனக்காக இந்த உலக மக்கள் ஒவ்வொருவருக்காக நீர் மரணத்தை, இந்த சிலுவை சாவை நீர் ஏற்றுக்கொண்டீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய அன்பை நினைத்து, உம்முடைய கல்வாரி அன்பை நினைத்து, இந்த திருச்சிலுவையில் இந்த உலக மக்களுக்காக நீர் வெளிப்படுத்தின அந்த கல்வாரி அன்பை நினைத்து நாங்கள் நன்றியோடு உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. விண்ணிற்கும் மண்ணிற்கும் நடுவில் இரண்டு கள்வர்களுக்கும் மத்தியில் உலகத்தின் மீது உலக மாந்தர் யாவர் மீதும் நீர் வைத்திருந்த உம்முடைய பரிசுத்த அன்பை நீர் வெளிப்படுத்தினீரப்பா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ நாங்கள் ஊடுருவ குத்தினவரை நாங்கள் உற்று நோக்கி பார்க்கிறோம். அதோ உம்முடைய திருவிழாவினின்று வழிந்தோடி அந்த பரிசுத்த ரத்தத்தை நாங்கள் அன்பு செய்து ஆராதிக்கிறோம். உம்முடைய திரு காயங்களிலிருந்து வழிந்தோடின அந்த பரிசுத்த ரத்தத்தை எங்கள் வீடு முழுவதும், எங்கள் இருதயம் முழுவதும், எங்கள் வீட்டின் நிலைக்கதவுகள், எங்கள் இருதயத்தின் நிலை கதவுகளில் நாங்கள் பூசுகிறோம். இந்த ரத்தத்தினாலே நாங்கள் கழுவி தூய்மையாக்கப்பட்டிருக்கிறோம். நீதிமானாகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால் நாங்கள் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறோம் என்று அறிக்கையிடுகிறோம். இந்த ரத்தத்தினாலே நாங்கள் அப்பா பிதாவோடு ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறோம் என்று அறிக்கையிடுகிறோம். விண்ணையும் மண்ணையும் அப்பா பிதாவோடு ஒப்புரவாக்கி இருக்கிறது இதோ இந்த சிலுவையில் நீர் சிந்தின அந்த பரிசுத்த ரத்தம் என்பதை அறிக்கையிடுகிறோம் ஐயா. அப்பா, இருதயத்தின் ஆழத்திலிருந்து ஒரு மனதாய் இந்த சிலுவை மரத்தினை, சிலுவை மரத்தில் நீர் சிந்தின அந்த ரத்தத்தை, உம்முடைய கல்வாரி அன்பை நாங்கள் அன்பு செய்கிறோம், ஆராதிக்கிறோம், துதிக்கிறோம். தாய் திருச்சபையோடு இணைந்து, விண்ணக கூட்டத்தினரோடு இணைந்து இந்த சிலுவை மரணத்தில் அப்பா நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தி இருக்கிற அந்த காருண்யத்தை, இந்த கல்வாரி அன்பை, உம்முடைய இரக்கத்தை, எங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் முதுகுக்கு பின்னாடி ஆழ்கரத்துல தூக்கி எறிந்து விட்டு நாங்கள் இருப்பது போல இரண்டு கரங்களையும் விரித்து எங்களை அன்பு செய்கிற, எங்களை அரவணைக்கிற அந்த கல்வாரி அன்பை நாங்கள் நினைவு கூர்ந்து நன்றி சொல்லி உம்மை துதி பாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளிலும் கூட இந்த ரத்தத்தின் மூலமாய் நாங்கள் பெற்றுக்கொண்ட விடுதலைக்காக, சமாதானத்திற்காக சொல்லி உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம். இதோ எங்களுக்காக அடிக்கப்பட்ட, எங்களுக்காக நொறுக்கப்பட்ட இதோ இந்த கல்வாரி மரத்தை நோக்கி நாங்கள் உற்று நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா, உம்மை அன்பு செய்கிறோம் ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி நீர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஐயா. தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அழிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார் என்ற அந்த வார்த்தையின் பிரகாரமாக இது வந்து உலகைக்கு தண்டனை தீர்ப்பு அளிக்க அல்ல, மாறாக இந்த மீட்பை கொடுக்கவும், அன்பை கொடுக்கவும், பரிசுத்தத்தை கொடுக்கவும், உம்முடைய இறைச்சாயலை மீண்டும் எங்களுக்கு கொடுக்கவும் தான் நீர் இந்த உலகத்திற்கு வந்தீர் என்பதை எங்களுக்கு மீண்டுமாய் உணர்த்தி கொடுக்கிறீர். பாவிகளை அல்ல, பாவிகளை அல்ல, பாவங்களை மட்டுமே வெறுக்கிற தெய்வம் நீர் என்பதும், பாவிகளை அரவணைக்கவும், பாவிகளை அரவணைத்து அன்பு செய்து எங்களை மீண்டுமாய் உம்முடைய அன்பு கூட்டுக்குள்ளே சேர்த்து கொள்ளவும் தான் ஏதோ உம்முடைய சிலுவை மரணம் என்பதை மீண்டும் ஒரு விசை எங்களுக்கு உணர்த்துவதற்காக நன்றி. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மகளுக்காக நன்றி, பெற்றுக்கொண்ட சகல நன்மைத்தனங்களுக்காக நன்றி, இந்த சிலுவையின் மூலம் நாங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைத்தனங்களுக்காக நன்றி அப்பா. தாய் கன்னிமரியாளோடு உம்முடைய அன்பு சீடன் யோவானோடு அந்த சிலுவை மரத்தடியில நாங்கள் வந்து நிற்கிறோம். ஒட்டுமொத்த தேசமாய் நாங்கள் வந்து நிற்கிறோம். எங்கள் குடும்பத்தோடு, எங்கள் தாய் திருச்சபையோடு வந்து நிற்கிறோம். நீர் எங்களுக்காக சிந்தின ஒரு ஒரு துளி ரத்தத்தையும் எங்கள் மீது, எங்கள் குடும்பத்தின் மீது, எங்கள் ஒட்டுமொத்த தேசத்தின் மீது, எங்கள் தாய் திருச்சபையின் மீது நாங்கள் தெளிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒரே ஒரு முறை இந்த சிலுவை மரணத்தை நீர் எங்களுக்காக அனுபவித்தீர். எபிரேயர் பத்து பத்து வசனத்தின் பிரகாரமாக ஒரே ஒரு முறை என்றென்றுக்கும் எங்கள் பாவங்கள் நீங்கும்படி அப்பா ஒரே ஒரு முறை நீர் எங்களுக்காக உம்மையே நீர் கொடுத்தீரப்பா. நாங்கள் நிறைவு பெறும்படி, நாங்கள் தூயோராகும்படி, எபிரேயர் பத்து பதினான்கு வசனத்தின் பிரகாரமாக நாங்கள் தூயோராகும்படி நீர் இந்த சிலுவை மரணத்தை ஏற்றீர். இந்த சிலுவை மரணத்தில் சிந்தின ஒரு ஒரு துளி இரத்தமும் எங்களை தூயோராக்குவதற்காக, எங்களை நிறைவுள்ளவர்களாக்குவதற்காக, எங்களை நீதிமானாக்குவதற்காக, ஒருவேளை ஒரு காலத்தில் தொலைவில் இருந்த எங்களை எபேசியர் ஒன்று பன்னிரண்டு வசனத்தின் பிரகாரமாக உம் அண்டை கொண்டு வந்துவதற்காக, ஒரு காலத்தில் இருளில் வாழ்ந்திருந்த எங்களை மீண்டும் ஒரு விசை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவதற்காக என்று சொல்லி இதோ இந்த சிலுவை மரணம் என்று சொல்லி நாங்கள் அறிந்து விசுவசித்து அறிக்கையிடுகிறோம் ஐயா. நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா மீண்டும் ஒரு விசை இந்த ரத்தத்தினால் எங்களை கழுவி எங்களை சுத்திகரிக்கும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். திருவிழாவினின்று வழிந்தோடின பரிசுத்த ரத்தம், உடைய சிரசிலிருந்து வழிந்தோடின பரிசுத்த ரத்தம், உடைய திரு காயங்களிலிருந்து வழிந்தோடின பரிசுத்த திரு ரத்தம் எங்கள் மீது, எங்கள் குடும்பத்தின் மீது, எங்கள் பங்கின் மீது, எங்கள் தாய் திருச்சபையின் மீது, நாங்கள் சந்திக்கிற ஒவ்வொரு மனிதர்களின் மீது, உலகின் ஒரு கோடி முதல் மறு கோடி வரை உம்மை அன்பு செய்கிறவர்கள், உம்மை அறியாதவர்கள், உமக்கு எதிராக எழுகிறவர்கள், உமக்கு உம்முடைய அன்பு கூட்டை விட்டு வெகு தொலைவில் இருக்கிறவர்கள் யாவர் மீது ஊற்றப்படும்படி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக அன்பு, உம்முடைய கல்வாரி அன்பு ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிரப்பும்படி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களுடைய வாழ்க்கையின் ஆசீர்வாதங்களை தடை பண்ணுகிற சாபமாயிருக்கிற, எங்கள் வாழ்க்கையில் நாங்கள் அடிமைத்தனத்திற்கு அடிமையாயிருக்கிற ஏதோ ஒரு அடிமைத்தனம், மனிதர்களாக இருக்கலாம், பொருட்களாக இருக்கலாம், உலகத்திற்குரிய ஊனியல்பின் இச்சைகளாக இருக்கலாம், எங்கள் உடலுக்குரிய, எங்கள் உள்ளத்துக்குரிய, எங்களுடைய சுய விருப்பு வெறுப்புகளாக இருக்கலாம், எல்லாவற்றையும் ஒரு விசை உம்முடைய பரிசுத்த ரத்தத்திற்கு ஒப்பு கொடுக்கிறோம். எங்கள் சிந்தையினால நாங்கள் செய்கின்ற தவறுகள், எங்கள் பார்வையினால நாங்கள் செய்கின்ற தவறுகள், அப்பா எங்களுடைய உணர்வுகளினால், எங்கள் உறவுகளினால் நாங்கள் செய்து போயிருக்கிற தவறுகள், நாங்கள் விழுந்து கிடக்கிற எல்லா விதமான உலகத்திற்குரிய எல்லா குப்பையில் நாங்கள் விழுந்து கிடக்கலாம். எல்லா சூழ்நிலைகளையும் எங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியையும் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய கல்வாரி சிலுவை மரத்தின் வல்லமைக்கு ஒப்பு கொடுக்கிறோம். எங்களுக்காக நீர் மரணத்தை ருசி பார்த்தீரே, நொறுக்கப்பட்டீரே, அடிக்கப்பட்டீரே, காயப்பட்டீரே. அந்த இரத்தத்தின் வல்லமைக்கு, அந்த பாடுகளின் வல்லமைக்கு, நீர் அனுபவித்த அந்த நிந்தை அவமானங்களின் வல்லமைக்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். ஒட்டுமொத்த தேசத்தை ஒப்பு கொடுக்கிறோம். பாவிகளை ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய அன்பு கூட்டை விட்டு வெகு தொலைவில் இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கிறோம். குழந்தைகளை ஒப்பு கொடுக்கிறோம். இளைஞர் இளம்பெண்களை ஒப்பு கொடுக்கிறோம். அப்பா செய்யாத ஒரு தவற்றிற்காக, செய்த தவற்றிற்காக சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கிறோம். குடும்பத்தின் குடும்பங்களை பிளவுபட்டிருக்கிற பிரிவுகளோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறோம். சமாதானமின்றி இருக்கிற குடும்பங்களை ஒப்பு கொடுக்கிறோம். கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனைகளோடு பிளவுகளோடு அப்பா குடிகார கணவனோடு போராடி கொண்டிருக்கிற மனைவி, பொறுப்பற்ற மனைவியோடு போராடி கொண்டிருக்கிற கணவனை ஒப்பு கொடுக்கிறோம். பெற்றோர்களுக்கு கீழ்ப்படிய முடியாமல் உலகத்தினுடைய மாயைகள்ல விழுந்து கிடக்கிற, உலகத்தினுடைய இச்சைகள்ல விழுந்து கிடக்கிற, பாவ கூட்டுக்குள்ள விழுந்து கிடக்கிற, பாவ குழியில விழுந்து கிடக்கிற அமைதியை சமாதானத்தை அனுபவிக்க முடியாமல், நீர் தருகிற நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்ள முடியாமல், உம்முடைய வார்த்தையின் வல்லமை உணர்ந்து கொள்ள முடியாமல் பாவத்திற்கு அடிமைப்பட்டிருக்கிற கட்டப்பட்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் இந்த சிலுவை மரத்தின் வல்லமைக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. சிலுவை மரத்தினாலேயே எங்களுக்கு மீட்பு உண்டு, அந்த சிலுவையில் நீர் சிந்தின ரத்தத்தினாலே எங்களுக்கு மீட்பு உண்டு, நிலைவாழ்வு உண்டு என்று சொல்லி அறிக்கையிட்டு அப்பா உமால உமால மீட்கப்பட்டிருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் இந்த மீட்பின் சமாதானத்தை அனுபவிக்க முடியாதபடிக்கு இருக்கிற எல்லா தடைகளையும் நீர் நிர்மூலமாக்கப்பட வேண்டுமாய் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். இந்த சிலுவையின் மரத்தின் வல்லமை, இரத்தத்தின் வல்லமை, எல்லா பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள், பில்லிசூனிய கட்டுகள், சமாதானத்தை குலைக்கிற, குடும்பத்தில் குழப்பங்களை கொண்டு வருகிற, பயத்தின் ஆவிகளை கொண்டு வருகிற அப்பா நிறைவான நிறைவான சமாதானத்தை அனுபவிக்க முடியாமல், அப்பா நிறைவான நிறையான உடல் சுகத்தை அனுபவிக்க முடியாமல் வியாதிகளை கொண்டு வருகிற எல்லா பொல்லாத பிசாசுகளுடைய தந்திரங்கள், மந்திரங்கள், சூழ்ச்சிகள் யாவற்றையும் சபித்து நிர்மூலமாக்கி நித்திய நரகத்துக்கு தள்ளி உம்முடைய ரத்தத்தினாலே, உம்முடைய சிலுவை மரணத்தினாலே வாழ்வையும் மீட்பையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் உம்முடைய பிள்ளைகள் நிறைவாய் பெற்றுக்கொள்வார்களாக. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் உடைய பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையினால் நிரப்பப்படுவார்களாக. உடைய உயிர்த்தெழுதலினுடைய வல்லமையினால் நிரப்பப்படுவார்களாக. உடைய ரத்தத்தினால, உடைய சிலுவை மரணத்தினால் நீர் கொடுத்திருக்கிற சமாதானத்தை பூரணமாய் பெற்றுக்கொள்வார்களாக. எல்லா தடைகளும் நிர்மூலமாக்கப்பட்டு பரலோகம் திறக்கப்பட்டு விண்ணக மண்ணக ஆசீர்வாதங்களால் உம்முடைய பிள்ளைகள் நிரப்பப்படுவார்களாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் அப்பா உம்முடைய பரிசுத்த இரத்த கோட்டைக்குள் எங்களை மூடி மறைத்து முத்திரையிட்டு எல்லா விதமான ஆபத்துக்கள், விபத்துக்கள், பொல்லாப்புக்கள், தீங்குகள் யாவற்றிலிருந்தும் எங்களை விலக்கி நீர் பாதுகாத்து இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை தந்து மீண்டும் அதிகாலை வேளையில் புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை ஒப்பு கொடுத்திருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்துல ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.